வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா கடந்த 7-8 மாதங்களாக இந்திய துணைக்கண்டத்தில் பலராலும் விவாதிக்கப்பட்டும் விமர்சிக்கப்பட்டும் வருகிறது. இது ஒரு அப்பட்டமான முஸ்லிம் விரோத போக்கு என்பதை தாண்டி முஸ்லிம்களின் சொத்துக்களை கபலீகரம் செய்வதற்கு கொண்டு வரப்பட்ட சட்ட மசோதா. மத்தியில் ஆளும் ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள இந்த மசோதா நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையையும் விவாதத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இறை பணிகளுக்காக நமது முன்னோர்களால் அர்ப்பணிக்கப்பட்ட வக்ஃபு சொத்துக்களை கொல்லைப்புற வழியாக வந்து ஆளும் நடுவண் அரசு அபகரிக்க துடிக்கிறது என்று முஸ்லிம் சமூகம் கருதுகிறது. நமது நாட்டில் மட்டும் சுமார் 7 லட்சத்திற்கும் அதிகமான சொத்துக்கள் முஸ்லிம் வக்ஃபிற்கு உள்ளதாக கடந்த 2022 நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இஸ்லாமியர்கள் இந்த மண்ணில் பாதுகாப்பற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை உணர்த்த வேண்டியும், எங்களுடைய கருணையினால் மட்டுமே நீங்கள் இந்த நாட்டில் இருக்க முடியும் என்பதை மிரட்டும் வடிவத்திலும் முஸ்லிம்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்கின்ற சதிகார திட்டமும் இந்த சட்டத்தின் முக்கிய நோக்கம். இது ஒரு அப்பட்டமான உரிமை மீறல். இது நமது நாட்டின் இறையாண்மைக்கும் அரசியல் சாசனத்திற்கும் எதிரானது. எல்லாவற்றுக்கும் மேலாக மத சுதந்திரத்தை மீறும் செயல். தொடர்ச்சியாக ஆளும் நடுவண் அரசு முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு உரிமை மீறல்களை முன்னெடுத்து வரும் இந்த சூழலில் தற்போது வக்ஃபு வாரியத்தில் கை வைத்திருப்பது முஸ்லிம் சமூகத்தின் ஆன்மாவை உலுக்கியிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த மண்ணின் மைந்தர்களாய் நமது நாட்டின் இறையாண்மையையும் அரசியல் சாசனத்தையும் பாதுகாக்கக்கூடியவர்களாய், எல்லாவற்றுக்கும் மேலாக நமது முன்னோர்கள் இறை பணிகளுக்காக அர்ப்பணித்த வக்ஃப் சொத்துக்களை பாதுகாக்கக்கூடியவர்களாய் களத்தில் இறங்கி போராடுவது நமது தார்மீக கடமை. இதை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை தமிழகத்தின் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஒரே நாளில் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் ஏப்ரல் 13 அன்று நமது வக்ஃப் நமது உரிமை என்கின்ற முழக்கத்தோடு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளது. நமது மஸ்ஜிதுகளை பாதுகாத்திட, நமது உரிமைகளை மீட்டெடுக்க, அராஜகத்திற்கும் ஆக்கிரமிப்பிற்கும் எதிராக அணிதிரள்வோம் வாரீர் வாரீர் என்று அழைக்கிறது தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை.